Welcome back to my channel. இன்னைக்கு டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷனோட செகண்ட் டே. செகண்ட் டே மட்டும் கிடையாது, ஃபைனல் டே. இன்னைக்கு 5 மணிக்குள்ள நீங்க ஏதாவது ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்க மொத்தம் அஞ்சாறு ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, எந்த ஆப்ஷனாவது இன்னைக்கு நீங்க சூஸ் பண்ணி தான் ஆகணும். சார், நான் சூஸ் பண்ண மறந்துட்டேன், எனக்கு இதை பத்தி தெரியாது, இப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த வீடியோ வந்து பாக்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸோட group, classmates group, relatives group எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து அந்த ஆப்ஷனை எதுவுமே சூஸ் பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ரெண்டாவது ரவுண்டுக்கு போயிருவீங்க. கவுன்சிலிங் விட்டு வெளியில போக மாட்டீங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க ரவுண்ட் 2க்கு போயிருவீங்க. மேபி 199, 200 மார்க் இருக்கிறவங்க வந்து நான் பண்ணணும், சாய்ஸ் நான் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், ஆனா பண்ண மறந்துட்டேன், அந்த மாதிரி இருந்தா நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிருவீங்கன்னா ரவுண்ட் 2க்கு போயிருவீங்க. ஸோ அதனால கண்டிப்பா 18ஆம் தேதி 5 மணிக்குள்ள வந்து உங்களுடைய ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து நீங்க சூஸ் பண்ணி தான் ஆகணும். ரைட். அதாவது அதுக்கப்புறம் 19ஆம் தேதி காலையில, 19ஆம் தேதி காலையில வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் சொல்லி ஒன்று வரும். என்னது? அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வரும். அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் சொன்னவங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் சொல்லி வரும். இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வர்றவங்களும் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வர்றவங்களும் 25, 23ஆம் தேதிக்குள்ள, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 23ஆம் தேதிக்குள்ள அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டர் போகணும். அப்படி போகலன்னா உங்க சீட்டே கேன்சல். இந்த கவுன்சிலிங் விட்டே நீங்க வெளியில வந்துருவீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் கொடுத்தவங்க 23ஆம் தேதிக்குள்ள காலேஜ் போகலன்னா நீங்க கவுன்சிலிங் விட்டே வெளியில வந்துருவீங்க. அடுத்த ரவுண்ட்லாம் கிடையாது, கவுன்சிலிங் விட்டே வெளியில வந்துருவீங்க. இது ரொம்ப கிளியரா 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 மைண்ட்ல வச்சுக்கோங்க. இல்ல சார், நான் அந்த ஆஃபர் வருது, இந்த ஆஃபர் வருது, நான் ஒரு மறுநாள் போலாமா அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. டெட் லைன் 23. அதே மாதிரி ஒரு சிலவங்க வந்து சார், நான் நீட்டோட ரேங்க் வெயிட் பண்றேன்னா ரேங்க் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா ரேங்க் வந்து 25ஆம் தேதி தான் வரும்னு சொல்லிட்டாங்க. மெடிக்கலோட கவுன்சிலிங் வந்து 30ஆம் தேதி தான் சொல்லிட்டாங்க. மேபி நீங்க ஸ்கிப் பண்ணி ரவுண்ட் 2க்கு போகலாம். பட் வந்து இந்த இடத்துல வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே நிறைய ரெண்டு மூணு வீடியோஸ்ல வந்து நீங்க வந்து அடுத்த ஜென்ரேஷன் பாதிக்காத வர மெடிக்கல் கேன்வாஸ் போறவங்க முடிவெடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இப்போ இது எதுக்கு வந்து இது சொல்றேன்னா, மெயினா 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 நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ காலேஜுக்கோ டிஎஃப்சி சென்டருக்கோ போறவங்க நல்லா இந்த ஒரு விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. இது நிறைய பேத்துக்கு இருக்கும். இந்த விஷயத்தை வந்து நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. யார் யாருன்னா, சார் நான் முதல் பட்டதாரி சர்டிபிகேட் இப்போ நான் வாங்கிட்டேன், ஆனா நான் முதல்ல வந்து நான் முதல் பட்டதாரி சர்டிபிகேட் வாங்கல. இப்போ வந்து நீங்க ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டும் டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் நீங்க ஆர்டர் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதுல என்பிஏ பிரான்ச்சா இருந்தா 27,500 ரூபா. இப்போ நீங்க கரெக்டா உங்களுக்கு என்ன அலாட்மெண்ட் காலேஜ் வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களை ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. டிஎஃப்சி சென்டர்ல 27,500 ரூபாய். நான் என்பிஏ பிரான்ச்னா 25,000 ரூபாய். Government college and government aided காலேஜுக்கு 11,000, 4,000 ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அதை வந்து நீங்க வந்து அங்கே பே பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பே பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜ் போகும்போது நீங்க ப்ரொவிஷனல் ஆர்டர் டவுன்லோட் பண்ணும்போது உங்க கையில வந்து எஃப்ஜி இருக்கு, ஆனா வந்து நான் அப்ளிகேஷன் போட எஃப்ஜி நான் நோன் இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு அந்த அலாட்மெண்ட் ஆர்டர்ல வந்து 27,500, 25,000, இல்லை கவர்மெண்ட் காலேஜ்னா ஒரு 11,000 இந்த மாதிரி காட்டுவோம். ஆனா நீங்க எஃப்ஜி வச்சிருந்தீங்கன்னா நீங்க டைரக்டா அந்த காலேஜ்ல போய் சொன்னோன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா நோடல் ஆஃபீஸ்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க மீட் பண்ணி சார் என்கிட்ட எஃப்ஜி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து உன்னை நோனை வந்து எஸ்ன்னு மாத்திட்டு திருப்பி வந்து நீங்க ப்ரொவிஷனல் ஆர்டர் டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதுல வந்து என்ன இருக்கும்னா காசே கட்டாது, ஃப்ரீன்னு போட்டிருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எஸ்ன்னு அமௌண்ட்டே காட்டாது. இதே மாதிரி பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்காரங்களுக்கு இதே ரூல்ஸ் தான். இப்போ பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வந்து நான் இன்கம் சர்டிஃபிகேட் அப்போ அப்ளை பண்ணலை, இப்போ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து அமௌண்ட் காட்டாது. இதே இது டிஎஃப்சி சென்டர் போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணாலும் டிஎஃப்சி சென்டர்லையும் நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுக்கு அமௌண்ட் போட்டு வந்தா ஐயோ நாங்கள் டிஎஃப்சி சென்டர் காசு கொண்டு போகணுமான்னு நினைக்க தேவையில்லை. நீங்கள் அங்கே போய் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து சார் அப்போ இல்லை இப்போ இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க நோல இருந்து எஸ் மாற்றிடுவாங்க. மாத்துற பிறகு அதே மாதிரி பிஎம்எஸ் காரவங்களுக்கும் வந்து பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வந்து நோ வந்து எஸ் ஆக்கிட்டா அதுக்கப்புறம் அவங்க மாத்திர பிறகு நீங்க மறுபடியும் வந்து ஆர்டர் டவுன்லோட் பண்ணி பாருங்க, அதுல வந்து உங்களுக்கு அமௌண்ட் காட்டாது. இப்படி பண்றதுதான் வந்து ரொம்ப சேஃப்டி. நாளை பின்னைக்கு உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கண்டிப்பா வந்துடும். ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டோ பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்போ உறுதியா வந்துடும். ரைட். அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க நீங்க அந்த காலேஜ்ல வந்து நீங்க அந்த காலேஜ் கேட்கிற ஃபீஸை கட்டி தான் ஆகணும். சார் என்னால கட்ட முடியல சார், நான் அந்த அலாட்மெண்ட் ஆர்டர்ல உங்களுக்கு என்ன போட்டு வரும்னா நீங்க 25,000 ரூபாய், 27,500 ரூபாய், இல்லைன்னா கவர்மெண்ட்னா ஃபீஸ் கம்மியா கட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பிரைவேட் காலேஜ் ஒத்துக்கிற மாட்டாங்க, ஃபுல்லா கட்ட சொல்லுவாங்க. அங்க போய் வந்து அவங்கள தகராறு பண்ண, என்னங்க அலாட்மெண்ட் ஆர்டர்ல 25 தான் போட்டிருக்கு, 27,500 தான் போட்டிருக்குன்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. நீங்க ஃபுல் ஃபீஸ் கட்டினாதான் அந்த காலேஜ் வந்து உங்களுக்கு அட்மிஷன் போடுவாங்க. ஆனா அந்த காலேஜ்ல வந்து நீங்க ரிக்வஸ்ட் பண்ணலாம், சார் நான் உடனே வந்து நான் ஜாயின் பண்றதுக்காக வந்தேன், என்கிட்ட அவ்வளவு அமௌண்ட் இல்ல, இப்போதைக்கு வந்து நான் இவ்வளவு அமௌண்ட் தான் கொண்டு வந்திருக்கேன், ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு நான் ஒரு 4-5 நாள்ல கட்டிடுவேன்னு நீங்க தன்மையா வந்து நீங்க வந்து அந்த காலேஜ்ல வந்து கேட்கணும். இல்ல சார் இங்க பாருங்க ப்ரொஃபஷனல் பண்ணி 25 தான் போட்டிருக்கு, 27 ரூல்ஸ்லாம் நீங்க பேச முடியாது. அதனால தன்மையா வந்து நீங்க காசு இல்லைன்னா அந்த காலேஜ்ல வந்து கேளுங்க. ஆனா போன வருஷம் வந்து எனக்கு தெரிஞ்சு காசு ஏற்பாடு பண்ண முடியாம அந்த 5 நாளுக்குள்ள போகாம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செஞ்சாங்கன்னா கவுன்சிலிங்ல விட்டுட்டு இந்த வருஷம் கவுன்சிலிங்க்கு வந்தவங்களாம் எனக்கு தெரியும். ஸோ அதனால நீங்க அதனாலதான் வந்து நான் என்ன சொன்னேன்னா இன்னைக்குள்ள வந்து 5 மணிக்குள்ள அந்த காலேஜுக்கு ஃபோன் பண்ணி, இல்ல வந்து அந்த காலேஜ் நேரில் போய் நீங்க ஃபீஸ் எல்லாம் விசாரிங்கன்னு சொல்லிட்டேன். அது எத்தனை பேர் வந்து என்னுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியல. அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாவது நீங்க கேட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு நீங்க காலேஜ் போனீங்கன்னா கண்டிப்பா ஃபீஸ் கட்டணும். அதனால வந்து நீங்க காசு ஏற்பாடு பண்ணிக்கணும். ஒரு சில காலேஜ்ல வந்து கேஷா வாங்குவாங்க, டிடியா வாங்குவாங்க. சென்னையில ஒரு சில காலேஜ்லாம் வந்து டிடி தான் வாங்குறாங்க. 4-5 டிடி, டியூஷன் ஃபீஸ்க்கு ஒரு டிடி, ஸ்பெஷல் ஃபீஸ்க்கு ஒரு டிடி, ஹாஸ்டலுக்கு ஒரு டிடி, இந்த மாதிரி வந்து ஒரே காலேஜ்ல வந்து 4-5 டிடி எடுக்க சொல்லுவாங்க. அவங்க எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்களோ அது பிரகாரம் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரைட். அது வந்து நீங்க அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னா நீங்க ஃபோன் பண்ணாவே உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், நீங்க அந்த காலேஜ்ல தான் நீங்க அலாட்மெண்ட் வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து அவங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்லேயே பண்ணுவாங்க. இதெல்லாம் கேட்டுக்கோங்க. இன்னொரு மேஜர் வந்து நீங்க என்ன யோசிக்கணும்னா, இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்காக தான் வந்து நான் மெயினா இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ நீங்க டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் நீங்க 7.5 இருந்தாலும் ஜென்ரல் இருந்தாலும் மேல வந்து உங்களுக்கு ஒரு இது காமிக்குது, எஜுகேஷன் லோன் வேணுமா வேணாமான்னு. ஸோ அது எஸ் நோ நீங்க எது கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து TNEA வந்து ஒரு கவுண்டர் தான் எடுக்கிறாங்க. இது வந்து உங்களுடைய வெப்சைட்லேயே வந்து உங்களுடைய ஆர்டர் எல்லாம் போகாது. TNEA government என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எத்தனை பேர் லோன் கேட்பாங்கன்னு ஒரு சும்மா ஒரு கணக்கெடுப்பு தான் எடுக்கிறாங்க, ஒரு கணக்கெடுப்பு தான். ஸோ இதை வச்சுக்கிட்டு எனக்கு 4-5 7.5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் எனக்கு SSN காலேஜ்லேயே கிடைச்சிருச்சு, எனக்கு வந்து PHல கிடைச்சிருக்கு, ஆனா 7.5ல எனக்கு கிடைச்சிருக்கு, ஆனா எஜுகேஷன் லோன் வேணுமான்னு கேட்கறாங்க. அப்படின்னா வந்து அதை எஸ் கொடுத்துட்டா எனக்கு 7.5 ஃப்ரீ வராதான்னு கேட்கறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு டேட்டா கலெக்ஷன் தான். எத்தனை பேர் லோன் தேவைப்படுவாங்கன்னு. வேணும்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க, அது உங்களுடைய இஷ்டம் தான். வேற வந்து மெயினா நான் இன்னொன்னு என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி உங்களை மனசு மாத்துறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, நீங்க இது கொடுங்க, உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுங்க, நாங்க உங்களுக்கு பிடிக்காத காலேஜ் வந்திருக்கு, நாங்க ஸ்காலர்ஷிப்போட ஃப்ரீயா வாங்கி தரோம் எல்லாமே சொல்றாங்க. அதை வந்து எதுவுமே நீங்க வந்து நம்பாதீங்க. உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு எதுவுமே யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணீங்கன்னா வந்து அவங்களே வந்து டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் போட்டுக்குருவாங்க. அதனால யார்ட்டையும் உங்க இதை ஷேர் பண்ணாதீங்க. இது நான் வந்து நம்ம நிறைய வீடியோல சொல்லிட்டோம், அவேர்னஸும் கொடுத்துட்டோம். இதுக்கு மேல முடிவு எடுக்கிறது முடிவு எடுக்காதது உங்க கையில தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.